வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப என்னால் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ண முடியல, நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, ஒவ்வொன்றா என்னால் ஃபாலோ பண்ண முடியல, நான் மறந்துடுறேன், நான் ஒர்க்கிங் உமனாக இருக்கேன், எங்கள் வீட்டில் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து எனக்கு வந்து சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், இதுவே வந்து போதும். தம்பதிகளாக நீங்கள் காலை நேர உணவாகவோ அல்லது இரவு நேர உணவாகவோ இதை எடுத்தீங்க அப்படின்னாலே போதுமானது. நிச்சயமாக உங்களுக்கு கூடிய சீக்கிரமே ஆரோக்கியமான கரு வந்து தங்கிரும். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக ஃபாலோ பண்ணுற மாதிரி சுலபமாக பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ அல்லது டின்னராகவோ எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா முள் முருங்கை, அதாவது கல்யாண முருங்கைக்கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் செய்யக்கூடிய தோசை. அதாவது ஒரு புடி நீங்கள் வந்து கல்யாண முருங்கை இலை எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் டம்ளர் அரிசியை வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு, இல்லை உங்ககிட்ட தோசை மாவு இருக்குனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அந்த இலையை அரைச்சி அந்த தோசை மாவோடு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி இதில் சேர்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் மிளகு சீரகம் நீங்கள் வந்து நிச்சயமாக இதில் வந்து சேர்க்கணும். மிளகு சீரகத்தோடு இந்த தோசையை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். கூட சட்னிக்காக கண்டிப்பாக கம்பல்சரி நீங்கள் சின்ன வெங்காயத்தில் செய்த ஒரு சட்னியை கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இல்லை சட்னியை எடுக்க முடியல அப்படின்னா வெறும் சின்ன வெங்காயத்தை இந்த தோசைக்கு மேலே கூட தூவி வந்து எடுத்துக்கலாம். ஆனால் கம்பல்சரி நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் வந்து எடுக்கணும். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுடைய செமன் உற்பத்திக்கும் சரி, அல்லது பெண்களுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரி செய்யறதுக்கும் சரி, குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஆனால் எங்களால் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ண முடியல அப்படின்றவங்க இதை செய்து பாருங்கள். அடுத்ததாக வந்து பச்சை பயிறு தோசை. இது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் நீங்கள் வந்து தோசை மாவு கூடயே நீங்கள் வந்து பச்சை பயிரை அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கனாலும் பரவாயில்ல, அல்லது பச்சை பயிரையும் அரிசியையும் சேர்த்து ஊற வச்சு இதை வந்து நீங்கள் வந்து தோசையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல. பெண்களுடைய கருமுட்டையை நல்லா வளர வைக்கிறதுக்கு தேவையான ஃபோலிக் ஆசிட் இந்த பச்சை பயிரில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பச்சை பயிரை மட்டுமே எடுத்துக்கிட்டு ப்ரெக்னென்ட் ஆன தோழிகள் நம்ம சேனல்லே நிறைய பேர் இருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தோசையும் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு நாள் முருங்கைக்கீரை தோசை எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் பச்சை பயிறு தோசை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம எடுத்துக்க வேண்டிய தோசை வந்து கீரை தோசை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த கீரையோ, அது வந்து முருங்கைக்கீரையாக இருக்கலாம், அல்லது பாலக்கீரையாக இருக்கலாம், பசலைக்கீரையாக இருக்கலாம். இது மூணுமே ரொம்பவே முக்கியமான கீரை, ப்ரெக்னன்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய கீரை. இது கிடைச்சிது அப்படின்னா இதை கொஞ்சம் அரைச்சி நீங்கள் வந்து தோசை மாவோடு சேர்த்து இதுலேயும் வந்து மிளகு சீரகம் கம்பல்சரி சேர்த்து தான் நீங்கள் வந்து சுடணும். நான் சொன்ன இந்த எல்லா தோசைக்குமே சைடிஷ் சட்னி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சின்ன வெங்காயத்தில் அரைச்ச சட்னியை மட்டும்தான் எடுத்துக்கணும். அப்போ தான் இது பூரணமாக உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். இதில் வந்து உளுத்தம் பருப்பு அதிகமாக சேர்த்து நீங்கள் வந்து அந்த சின்ன வெங்காய சட்னியை வந்து அரைச்சிங்க அப்படின்னும் பொழுது இன்னுமுமே உங்களுக்கு வந்து நல்லா கருமுட்டையோட வளர்ச்சியை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். புதிய விந்தணுக்கள் உருவாவதை வந்து ஊக்குவிக்கும். அடுத்தது புதினா, கொத்தமல்லி, இஞ்சி சேர்த்து அரைத்து நம்ம வந்து விழுதா எடுத்து இதையும் தோசை மாவில் வந்து மிக்ஸ் பண்ணி இதையும் நீங்கள் தோசையாக வார்த்து எடுத்துக்கலாம். இதற்கு கூடவே ஒரு பிடி கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய இரும்பு சத்து நம்மளுடைய கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் சரி, அதே சமயத்தில் ஆண்களுடைய விந்து உற்பத்திக்கும் சரி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் சொன்ன இந்த தோசை வெரைட்டியை வந்து ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு கூட நீங்கள் வந்து மாற்றி மாற்றி சுட்டு சாப்பிடுங்க. காலையில் தான் சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாது. காலையில் நேரம் கிடைக்கல அப்படின்னா ஈவினிங் கூட இதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக செய்து சாப்பிடலாம். காலையில் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த பச்சை தோசை வெரைட்டியில் ஏதாச்சும் ஒரு தோசையை எடுத்துக்கிட்டு சின்ன வெங்காய சட்னியோடு சேர்த்து ஒரு டம்ளர் மோர் குடிச்சிங்க அப்படின்னா கருப்பையில் வந்து ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, உடல் உஷ்ணத்தினால வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்குது, உடல் உஷ்ணத்தினால செமன்ஸ் வந்து உற்பத்தி ஆக மாட்டேங்குது, குடலில் இருக்கக்கூடிய அசுத்தத்தின் காரணமாக karbam தங்க மாட்டேங்குது, ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால karbam தங்க மாட்டேங்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும், குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும், கருப்பையில் இன்ஃபெக்ஷன்ஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும், வெள்ளைப்படுதல், உடல் உஷ்ணம், இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக அது எல்லாமே க்யூர் ஆகி சீக்கிரமே ஆரோக்கியமான karbam வந்து தங்கிரும். ஆனால் இரவில் எடுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது இரவில் நீங்கள் வந்து மோர் வந்து எடுத்துக்க வேண்டாம். காலையில் டைமில் மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கிறதா இருந்தால் மோர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நைட்டு தான் நீங்கள் வந்து இந்த தோசை சாப்பிட போகிறீங்க அப்படின்னா காலையில் சும்மா நீங்கள் வந்து மோர் குடிங்க. தினம் மோர் எடுத்துக்கிறது, இளநீர் எடுத்துக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆகிறத ரொம்பவே ஊக்குவிச்சு கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு பழைய சாதம், மோர், இளநீர், கற்றாழை ஜூஸ் இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் தணிந்து சரியான நேரத்தில் ஓவுலேஷன் ஆகி சரியான நேரத்தில் இம்ப்ளான்டேஷன் நடந்து நமக்கு வந்து ஆரோக்கியமான karbam வந்து தங்கிரும். அதாவது எந்த வகையிலும் அந்த கரு வந்து கலையவே கலையாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான karbam வந்து உருவாகும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.